கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய நாளுக்கான வேதாகம வாசிப்பு எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் முதல் ஆறாம் அதிகாரம் வரை எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் லேவி புத்திரருக்குள்ளே இருக்கிற கோகாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின் பணிவிடைகள் ஒன்று கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி இரண்டு லேவியின் புத்திரருக்குள்ளே இருக்கிற கோகாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் மூன்று ஆசரிப்பு கூடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிடுவாயாக நான்கு ஆசரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரரின் பணிவிடை மகா பரிசுத்தமானவைகளுக்குரியது ஐந்து பாளையம் புறப்படும் போது அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சிலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி ஆறு அதன் மேல் தகசத்தோல் மூடியை போட்டு அதன் மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி ஏழு சமூகத்தப்ப மேஜையின் மேல் நீலத்துப்பட்டியை விரித்து தட்டுகளையும் தூப்பக்கரண்டிகளையும் கிண்ணங்களையும் மூடுகிற தட்டுகளையும் அதன் மேல் வைப்பார்களாக நித்திய அப்பமும் இருக்க கடவுள் எட்டு அவைகளின் மேல் அவர்கள் சிவப்பு துப்பட்டியை விரித்து அதை தகசுத்தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளை பாய்ச்சி ஒன்பது இடநீள துப்பட்டியை எடுத்து குத்துவிளக்கு தண்டையும் அதன் அகல்களையும் அதன் கத்தரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் எண்ணெய் பாத்திரங்களையும் மூடி தட்டு முட்டுகள் யாவையும் தகசத்தோல் மூடிக்குள்ளே போட்டு அதை ஒரு தண்டிலை கட்டி பதினொன்று பொற்பிடத்தின் மேல் இளநீளத்துப்பட்டியை விரித்து அதை தகசத்தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளை பாய்ச்சி பன்னிரண்டு பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கேற்ற சகல தட்டு முட்டுகளையும் எடுத்து இளநீல துப்பட்டியிலே போட்டு தகசத்தோல் மூடியினால் மூடி தண்டின் மேல் கட்டி பதிமூன்று பலிபீடத்தை சாம்பலர விளக்கி அதன் மேல் இரத்தாம் பரத்துப்பட்டியை விரித்து பதினான்கு அதன் மேல் ஆராதனைக்கேற்ற சகல பனை முட்டுகள் கலசங்களையும் முள்துரடுகளையும் சாம்பல் எடுக்கும் கரண்டிகளையும் கலசங்களையும் பலிப்பீடத்திற்கெடுத்த எல்லா பாத்திரங்களையும் அதன் மேல் வைத்து அதன் மேல் தகசுத்தோல் மூடியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்ச கடவர்கள் பதினைந்து பாளையம் புறப்படும்போது போது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் மூடித்திருந்த பின்பு கோகாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வர அவர்கள் சாகாத படுக்க பரிசுத்தமானதை தொடாத்திருக்க கடவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலையாசார் விளக்குக்கு எண்ணையையும் சுகந்த தூப வர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன பலியையும் அபிஷேக தைலத்தையும் வாசஸ்தலம் முழுவதையும் அதில் உள்ள யாவையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதன் பனிமுட்டுகளையும் விசாரிக்க கடவன் என்றார் பதினேழு கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி பதினெட்டு லேவியருக்குள்ளே கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பாருங்கள் பத்தொன்பது அவர்கள் மகா பரிசுத்த களை கெட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது இருபது ஆரோனும் அவன் குமாரம் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கணவர்கள் அவர்களோ சாகாத படிக்கு பரிசுத்தமானவைகள் மூடப்படும் போது பார்க்கிறதற்கு ஒட்புற வீசியாமல் இருப்பார்களாக என்றார் கெர்சோன் புத்திரனுடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின் பணிவிடைகள் இருபத்தொன்று பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி இருபத்தி ரெண்டு கெர்சோன் புத்திரனுடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க இருபத்தி மூன்று முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகை ஏற்று வாயாக இருபத்தி நான்கு பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலையாவது இருபத்தைந்து அவர்கள் வாசஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூடாரத்துக்கும் உரிய தொங்குதிரையையும் மூடியையும் அவைகளின் மேல் இருக்கிற தகசத்தோல் மூடியையும் ஆசரிப்பு கூடார வாசல் மறைவையும் இருபத்தாறு பிராகாரத்தின் தொங்குதிரைகளையும் வாசஸ்தல தண்டையிலும் பலிபீடத் தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிராகாரத்தினுடைய வாசல் தொங்குதிரையையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகளின் வேலைக்கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள் இருபத்தேழு கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரிடம் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் அவர்கள் சுமக்க வேண்டிய சகல சுமைகளையும் நீங்கள் நியமித்து அவர்களிடத்தில் ஒப்புவியுங்கள் இருபத்தெட்டு கெர்சோன் புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை இதுதான் அவர்களை விசாரணை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் இருக்க வேண்டும் இருபத்தொன்பது மிராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் முப்பத்தொன்று ஆசிரிப்பு கூடாரத்தில் அவர்கள் செய்யும் எல்லா பணிபடைக்கும் அடுத்து காவல் விசாரிப்பாவது தாழ்பால்களும் தூண்களும் பாதங்களும் முப்பத்தி ரெண்டு சுற்றிலும் இருக்கிற பிராகாரத்தின் தூண்களும் அவைகளின் பாதங்களும் முளைகளும் கயிறுகளும் அவைகளின் சகல கருவிகளும் அவற்றிற்கு அடுத்து மற்றல்லா வேலையும் தானே அவர்கள் சுமந்து காவல் காக்கும்படி பேர் பேராக என்ன கடவீர்கள் முப்பத்தி மூன்று ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரனான இத்தாமருடைய கைக்குள்ளாக மெராரி புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடைக்கு அடுத்த எல்லா வேலையும் இதுவே என்றார் முப்பத்தி நான்கு அப்படியே சபையின் பிரபுக்களும் கோகாத் வீட்டு வம்சங்களின் படி ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பத்தைந்து முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணினார்கள் முப்பத்தாறு அவர்கள் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் ஆரோனாலும் கோகாத் கூடாரத்தில் வேலை செய்கிறதற்காக எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே முப்பத்தெட்டு கெர்சோம் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பத்தொன்பது முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் நாற்பது அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அவரவர் குடும்பத்தின் படிக்கும் பிதாக்களுடைய வம்சத்தின் படிக்கும் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பது பேர் நாற்பத்தொன்று மோசையினாலும் ஆரோனாலும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே கெர்சோன் புத்திரின் வம்சத்தாரில் ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்ய எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே நாற்பத்தி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவடை செய்யும் சேனைக்கு நாற்பத்தி மூன்று முப்பது வயது முதல் ஐம்பது வயது எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் நாற்பத்தி நான்கு அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் தங்கள் குடும்பங்களின்படியே மூவாயிரத்து இருநூறு பேர் நாற்பத்தைந்து கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் மிராரி புத்திரரின் குடும்பத்தாரில் எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே நாற்பத்தாறு லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிபடி வேலைக்கும் சுமையின் வேலைக்கும் உட்படத்தக்கவர்களும் நாற்பத்தி ஏழு மோசையினாலும் ஆரோனாலும் இஸ்ரவேலின் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களும் ஆகிய எல்லாரும் நாற்பத்தெட்டு எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பது பேராயிருந்தார்கள் நாற்பத்தொன்பது கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் தங்கள் தங்கள் பணிவிடைக்கென்றும் தங்கள் தங்கள் சுமைக்கென்றும் மோசையினால் எண்ணப்பட்டார்கள் இவ்விதமாய் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் அவனால் எண்ணப்பட்டார்கள் எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் தீட்டப்பட்டோர் ஒன்று கர்த்தர் மோசையை நோக்கி இரண்டு குஷ்டரோகிகள் யாவரையும் பிரமேயமுள்ளவர்கள் உள்ளவர்கள் யாவரையும் சபத்தினால் தீட்டப்பட்டவர்கள் யாவரையும் பாளையத்திலிருந்து விலக்கிவிட இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடு மூன்று ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் விலக்கி நான் வாசம் பண்ணுகிற தங்கள் பாளையங்களை அவர்கள் தீட்டுப்படுத்தாதபடிக்கு நீங்கள் அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிடக் கடவீர்கள் என்றார் நான்கு கர்த்தர் மோசேக்குச் சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்து அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிட்டார்கள் குற்றத்திற்கான தண்டனை ஐந்து மேலும் கர்த்தர் மோசையை நோக்கி ஆறு நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒரு புருஷனானாலும் ஸ்திரியானாலும் கர்த்தருடைய கட்டளையை மீறி மனிதர் செய்யும் பாவங்களில் யாதொரு பாவத்தை செய்து குற்றவாளியானார் ஏழு அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கை அப்படிப்பட்டவன் தான் செய்து குற்றத்தின் நிமித்தம் அபராதத்தின் முதலோடே ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாய்க் கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன் எட்டு அதை கேட்டு வாங்குகிறதற்கு இனத்தான் ஒருவனும் இல்லாதிருந்தால் அப்பொழுது அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படி ஆட்டுக்கடா செலுத்தப்படுவதுமல்லாமல் கர்த்தருக்கு அந்த அபராதம் செலுத்தப்பட்டு அது ஆசாரியனை சேர வேண்டும் ஒன்பது இஸ்ரவேல் புத்திரர் ஏறெடுத்து படைக்கும்படி ஆசாரியனிடத்தில் கொண்டு வருகிற எல்லா பரிசுத்தமான படைப்பும் அவருடையதாயிருக்கும் பத்து ஒவ்வொருவரும் படைக்கும் பரிசுத்தமான வஸ்துக்கள் அவனுடையதாயிருக்கும் ஒருவன் ஆசாரியனுக்கு கொடுக்கிறது எதுவும் அவனுக்கு உரியது என்று சொல் என்றார் புருஷனுக்கு துரோகம் பண்ணும் ஸ்திரிக்கான காணிக்கை பதினொன்று கர்த்தர் மோசையை நோக்கி பன்னிரண்டு நீ இஸ்ரவேல் புத்திரருக்குச் சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒருவருடைய மனைவி பிறர்முகம் பார்த்து புருஷனுக்கு துரோகம் பண்ணி பதிமூன்று ஒருவனோடு சம்யோகமாய் சயனித்திருந்த விஷயத்தில் அவள் தீட்டப்பட்டவளாயிருந்தும் அவளுடைய புருஷன் கண்களுக்கு அது மறைக்கப்பட்டு வெளிக்கு வராமல் இருக்கிற போதும் சாட்சி இல்லாமலும் அவள் கையும் களவுமாக பிடிக்கப்படாமலும் இருக்கிற போதும் பதினான்கு எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் தன்னுடைய மனைவி தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கு தீட்டுப்படுத்தப்பட்டு தன் மனைவியின் மேல் குரோதன் கொண்டிருந்தாலும் அல்லது அவன் மனைவி தீட்டுப்படுத்தப்படாதிருக்கு எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் அவள் மேல் குரோதன் கொண்டிருந்தாலும் பதினைந்து அந்த புருஷன் தன் மனைவியை ஆசாரியனிடத்தில் நிலத்தில் அழைத்து கொண்டு வந்து அவள் நிமித்தம் ஒரு எப்ப அளவான வார்கோதுமை மாவிலே பத்தில் ஒரு பங்கை படைப்பாக கொடுக்க கடவன் அது எரிச்சலின் காணிக்கையும் அக்கிரமத்தை நினைப்பூட்டும் காணிக்கையுமாய் இருப்பதினால் அதன் எண்ணெய் வார்க்காமலும் தூபவர்க்கம் போடாமலும் இருப்பானாக பதினாறு ஆசாரியன் அவளை சமீபத்தில் அழைத்து கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி பதினேழு ஒரு மண்பாண்டத்திலே பரிசுத்த ஜலம் பார்த்து வாசஸ்தலத்தின் தரையில் இருக்கும் பொழுதியிலே கொஞ்சம் எடுத்து அந்த ஜலத்திலே போட்டு பதினெட்டு ஸ்திரீயை கர்த்தருடைய சன்னதியில் நிறுத்தி அவள் முக்காட்டை நீக்கி எரிச்சலின் காணிக்கையாகிய நினை போட்டுதலின் காணிக்கையை அவள் உள்ளங்கையிலே வைப்பானாக சாபகாரணமான கசப்பான ஜலன் ஆசாரியன் கையில் இருக்க வேண்டும் பின்பு ஆசாரியன் அவளை ஆணையிடுவித்து ஒருவனும் உன்னோடே சயனியாமலும் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ தீட்டுப்படுத்த கதாய் பிறர்முகம் பாராமலும் இருந்தால் சாபகாரணமான இந்த கசப்பான ஜலத்தின் தோஷத்துக்கு நீங்களாயிருப்பாய் இருபது உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ பிறர்முகம் பார்த்து உன் புருஷனோடு இன்றி சம்யோகமாய் சயனித்து தீட்டுப்பட்டிருப்பாயானால் இருபத்தொன்று கர்த்தர் உன் எடுப்பு சும்பவம் உன் வயிறு வேங்கவும் பண்ணி உன்னை உன் ஜனங்களுக்குள்ளே சாபமும் ஆணையிடங்குரியுமாக வைப்பாராக இருபத்தி ரெண்டு சாபகாரணமான எடுப்பு சும்பவம் பண்ணும்படி உன் குடலுக்குள் பிரவேசிக்க கடவுது என்கிற சாபவார்த்தையாலே ஸ்திரியை ஆணையிடுவித்துச் சொல்வானாக அதற்கு அந்த ஸ்திரி ஆமன் ஆமன் இருபத்தி மூன்று பின்பு ஆசாரியன் இந்த சாப வார்த்தைகளை ஒரு சீட்டில் எழுதி அவைகளை கசப்பான ஜலத்தினால் கழுவி போட்டு இருபத்தி நான்கு சாபகாரணமான அந்த கசப்பான ஜலத்தை அவள் குடிக்கும்படி பண்ணுவான் அப்பொழுது சாபகாரணமான அந்த ஜலம் அவளுக்குள் இறங்கி கசப்பாகும் இருபத்தைந்து பின்பு ஆசாரியன் எரிச்சலின் காணிக்கையை அந்த ஸ்திரியின் கையிலிருந்து வாங்கி அதை கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தி இருபத்தாறு ஞாபக அதிலே ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து பீடத்தின் மேல் தகனித்து பின்பு ஸ்திரீக்கு அந்த ஜலத்தை குடிக்கும்படி கொடுக்க கடவன் இருபத்தேழு அந்த ஜலத்தை குடிக்க செய்த பின்பு சம்பவிப்பதாவது அவள் தீட்டுப்பட்டு தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணியிருந்தால் சாபகாரணமான பிரவேசித்து கசப்புண்டானி அவள் வீங்கி அவள் இடுப்பு சும்பும் சாபமாக இருப்பாள் இருபத்தெட்டு அந்த ஸ்திரீ தீட்டப்படாமல் சுத்தமாயிருந்தால் அவள் அதற்கு நீங்களாகி கர்ப்பந்தரிக்கத்தக்கவளாயிருப்பாள் இருபத்தொன்பது ஒரு ஸ்திரி தன் புருஷனோட சேர்ந்து தீட்டுப்பட்டதினால் உண்டான எரிச்சலுக்கும் முப்போது மேல் எரிச்சலின் ஆவி வருகிறது அவன் தன் மனைவியின் மேல் அடைந்த சமுசயத்துக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் கர்த்தருடைய சன்னிதியில் தன் மனைவியை நிறுத்துவானாக ஆசாரியன் இந்த படியெல்லாம் அவளுக்கு செய்ய கடவன் முப்பத்தொன்று புருஷனானவன் அக்கிரமத்திற்கு நீங்களாயிருப்பான் அப்படிப்பட்ட ஸ்திரியோ தன் அக்கிரமத்தை சுமப்பாள் என்று சொல் என்றார் என்ாகமம் ஆறாம் அதிகாரம் நசரேய விரதம் ஒன்று கர்த்தர் மோசையை நோக்கி இரண்டு நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் புருஷனாகிலும் ஸ்திரியாகிலும் கர்த்தருக்கென்று விரதம் பண்ணிக் கொண்டவர்களாயிருக்கும்படி நசரேய விரதமாகிய ஒரு பண்ணினார் மூன்று அப்படிப்பட்டவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் விலக்க கடவன் அவன் திராட்சரசத்தின் காடியையும் மற்ற மதுபானத்தின் காடியையும் திராட்சரசத்தினால் செய்த எவ்விதமான பானத்தையும் குடியாமலும் பழங்களையாவது திராட்ச வற்றல்களையாவது பூசியாமலும் நான்கு தான் நசரேயனாயிருக்கும் நாளெல்லாம் திராட்சை செடி விதை முதல் தோல்வரையில் உள்ளவைகளினால் செய்யப்பட்ட யாதென்றையும் புசியாமலும் இருக்க கடவன் ஐந்து அவன் நசரேய விரதங்காக்கும் நாளெல்லாம் சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படலாகாது அவன் கர்த்தருக்கென்று விரதங்காக்கும் காலம் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமாயிருந்து தன் தலைமயிரை வளரவிடக் கடவன் ஆறு அவன் கர்த்தருக்கென்று விரதங்காக்கும் நாளெல்லாம் யாதொரு பிரேத தண்டையில் போகக்கூடாது ஏழு அவன் தன் தேவனுக்கென்று செய்த நசரைய விரதம் அவன் தலைமேல் இருக்கிறபடியால் மரணமடைந்து தன் தகப்பனாலாகிலும் தாயினாலாகிலும் சகோதரனாலாகிலும் சகோதரியினாலாகிலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது எட்டு அவன் நசரையனாயிருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாயிருப்பான் ஒன்பது அவனிடையிலே ஒருவன் சடுதியில் மரணமடைந்ததினால் நசரேய விரதம் உள்ள அவனுடைய தலை தீட்டப்பட்டதையாகில் அவன் தன் சுத்திகரிப்பின் நாளாகிய ஏழாம் நாளில் தன் தலைமயிரை சிரைத்துக் கொண்டு பத்து எட்டாம் நாளில் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஆசரிப்பு கூடாரவாசலில் ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவன் பதினொன்று அப்பொழுது ஆசாரியன் ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தி பிளத்தினால் அவனுக்கு உண்டான தீட்டை நிவர்த்தி செய்து அவன் தலையை அந்நாளில் பரிசுத்தப்படுத்துவானாக பன்னிரண்டு அவன் திரும்பவும் தன் விரத நாட்களை என்று காத்து ஒரு வருஷத்து ஆட்டுக்குட்டியை குற்ற நிவாரண பலியாக கொண்டு வர கடவன் அவருடைய நசரேய விரதம் தீட்டப்பட்டாகும் பதிமூன்று நசரேயனுக்குரிய பிரமாணமாவது அவன் விரதங்காக்கும் நாட்கள் நிறைவேறின அன்றே அவன் ஆசரிப்பு வாசலிலே வந்து பதினான்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வருஷத்து பொழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் பாவ நிவாரண பலியாக ஒரு வருஷத்து பழுதற்ற ஒரு பெண்ணாட்டுக்குட்டியையும் சமாதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லாத மாவினால் செய்த ஆதரசங்களையும் எண்ணெய் தடவப்பட்ட புளிப்பில்லாத அடைகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன பலியையும் பானபலிகளையும் கர்த்தருக்கு தன் காணிக்கையாக செலுத்த கணவன் ஆசாரிய ஆசீர்வாதம் பதினாறு அவைகளை சந்நிதியில் கொண்டு வந்து அவனுடைய சர்வாங்க தகன பலியையும் செலுத்தி ஆட்டுக்கடாவை கூடையில் இருக்கும் பொழிப்பில்லாத அப்பங்களோடும் கூட கர்த்தருக்கு சமாதான பலியாக செலுத்தி அவனுடைய போஜன பலியையும் பான பலியையும் படைப்பானாக பதினெட்டு அப்பொழுது நசரையின் ஆசரிப்பு கூடாரவாசலிலே பொருத்தனை செய்யப்பட்டு தன் தலையை சிறைத்து பொருத்தனை செய்யப்பட்டு தன் தலைமயரை எடுத்து சமாதான பலியின் கீழ் எரிகிற அக்கினியில் போட கடவன் நசரேயின் பொருத்தனை செய்யப்பட்டு தன் தலைமயரை சிறைத்து பின்பு ஆசாரியன் ஆட்டுக்கடாவினுடைய வேவிக்கப்பட்டு ஒரு முன்னந்தொடையையும் கூடையில் இருக்கிறவைகளிலே புளிப்பில்லாத ஒரு ஆதரசத்தையும் புளிப்பில்லாத ஒரு அணையையும் எடுத்து அவனுடைய உள்ளங்கைகளில் வைத்து இருபது அவைகளை கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட கடவன் அது அசைவாட்டப்பட்ட மார்க்கண்டத்தோடும் ஏறெடுத்து படைக்கப்பட்டு முன்னந்தொடையோடும் ஆசாரியனை சேரும் அது பரிசுத்தமானது பின்பு நசரேயன் திராட்சரசன் கொடுக்கலாம் இருபத்தொன்று பொருத்தனை பண்ணின நசரேயனுக்கும் அவன் தன் கைக்கு உதவுகிறது இல்லாமல் தன் நசரேய விரதத்தின் நிமித்தம் கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கைக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் செய்த பொருத்தனையின் படியே தன் பொருத்தனையின் பிரமாணத்தைக் கேட்க செய்து என்று சொல் என்றார் இருபத்தி ரெண்டு பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி இருபத்தி மூன்று நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும்போது அவர்களை பார்த்து செல்ல வேண்டியதாவது இருபத்தி நான்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் இருபத்தைந்து கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் இருபத்தாறு கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதை இருபத்தி இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரேல் மேல் கோரக்கணவர்கள் அப்பொழுது நான் அவர்களை ஆசிர்வதிப்பேன் என்று சொல் என்றார்